நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி நாலாம் நாள். இருபத்தி நாலாம் நாள் இன்னைக்கு சனிக்கிழமை, பௌர்ணமி. அன்பர்களே, இன்றைக்கு திருவோணம் நட்சத்திரத்தில் மத்தியானம் மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திர பகவான் பயணம் செய்ய போறார். இன்னைக்கு மிக முக்கியமான நாள். மேஷராசி அன்பர்களே, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு திட்டமிட்ட குடும்பம் தெவிட்டாத இன்பம் நாங்க பாருங்க. அப்படி இன்னைக்கு உங்கள் குடும்பம் ஒரு பக்க பலமா உங்களுக்கு இருக்கும். மேஷராசிக்காரர்களுக்கு மூணாம் இடத்துல குரு பகவான், பிள்ளைகள் ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. மாணவர்களுக்கு ஆசிரியர்களுடைய சப்போர்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கல்வியில் ஒரு வளர்ச்சி இருக்கும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் பகவான் கல்வியில வளர்ச்சியை கொடுப்பார். புதுசாக ஒரு ஃப்ளாட்ல வீடு வாங்கக்கூடிய, அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்கக்கூடிய சிந்தனைகளை இப்போ தருவார். நல்ல ஜாப் கிடைக்கும், நல்ல செட்டில் ஆவீங்க. பிஸ்னஸ் தீர்க்கமாக பண்ணுவீங்க. ரிஷபராசி அன்பர்களே, இது மகிழ்ச்சிக்குரிய நாள். ரிஷபராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் போறார். மூணாம் இடத்துக்குரிய சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல சுயசாரத்தில் இருக்கார். செவ்வாய் பகவான் அவரும் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமா இருக்கார். ஆகவே புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்துவீங்க. சில பேர் ஃபாரினுக்கு போறதுக்கு இன்னைக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதுக்குரிய அப்ளை பண்றது, வேலைக்கு அப்ளை பண்றது, அந்த முயற்சிகள் எல்லாம் நடக்கும். நாலாம் இடத்துல செவ்வாய் பகவானுடைய நினைக்கிறோம். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் உங்களுக்கு உண்டு. இந்த நாள் எதிர்பார்க்கும் காரியங்கள் அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உயர்கல்வி யோகத்தை தருவார். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கை குழந்தை பாக்கியம் அமையும். மிதுனராசி என்பர்களே, மிதுனராசிக்காரர்களுக்கு இது மிக மிக நன்மைகளை தரக்கூடிய நல்ல நாள். குரு பகவானுடைய அருள் இருக்கு. ராசியில குரு பகவானுடைய அருள். அப்படி நீங்க குரு பகவானை கெட்டியா பிடிச்சுக்கணும். ஏன்னா எட்டுல சந்திரன் போயின்னு இருக்கார். மனசு மட்டும் ஒரு தடுமாற்றம் இருந்துட்டே இருக்கும். மனசு தடுமாறும் போது நம்முடைய வெல்விஷர்ஸ் ஒரு அட்வைஸ் கேட்கணும். அப்பா அம்மாட்ட ஒரு அட்வைஸ் கேட்கணும்.
நாம தவறா சிந்திச்சா கூட நம்ம தாய் தகப்பன் நம்மளை திருத்துவார்கள். இடித்துரைக்கும் ஏமாறா மன்னன் வேணும்னார் வள்ளுவர். என்னைக்குமே உங்களை இடித்துரைக்க ஒரு மன்னனுக்கு இடித்துரைப்பதற்கு ஒரு மந்திரி வேணும்னார். அந்த மாதிரி குடும்பத்து பெரியவர்களுடைய அட்வைஸ் இன்னைக்கு உங்களை காப்பாற்றும். இன்னைக்கு பயணங்களை அவாய்ட் பண்ணணும், ரொம்ப நல்லது. அம்மாவுடைய உடல்நலத்தில் அக்கறையும் எடுத்துக்கணும். வியாபாரத்தில் கணிசமான லாபம் வரும். படிக்கிற பிள்ளைகள் எழும எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சி உண்டு. புதிய சொத்து வாங்கும் யோகமும் இன்னைக்கு உண்டு. கடகராசி என்பர்களே, ஒரு பழைய வீடு ஒன்று விற்கணும் சார், நான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், சரியான தொகை கிடைக்க மாட்டேங்கிறது, நான் எதிர்பார்க்கிற ரேட்டுக்கு விற்க முடியல அப்படிங்கிறவாளுக்கு பழைய சொத்தை விற்கக்கூடிய யோகம் வரும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு இளைய சகோதரன் பக்கபலமாக இருப்பார். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் கல்யாண செய்தியை கொண்டு வந்து தருவார். இதனால் புதன் பகவானுடைய அருள் இருக்கு பாருங்க, அது நமக்கு நல்ல அறிவாற்றலை தரும், படைப்பிலக்கியத்தில் உள்ளவர்களுக்கு வெற்றியை தரும், கள ஆய்வு செய்யக்கூடியவர்கள் எல்லாம் பெயரும் புகழும் பெறுவீர்கள், ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் பெயரும் புகழும் பெறுவீர்கள். சிந்தித்து செயல்பட்டு இன்னைக்கு வெற்றியை காண்பாங்க கடகராசிக்காரங்க. எல்லா விஷயங்களிலும் வெற்றிங்க இன்னைக்கு. சிம்மராசி என்பர்களே, அதனால நம்மளுடைய வேலை வாய்ப்புக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல யாரையும் பகைச்சிக்க கூடாது. சிலருக்கு வயிற்று வலி, வயத்துல புண்ணு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். கடன் வாங்கக்கூடாது. சந்திரன் இருக்கக்கூடிய ஸ்டேஜை பார்த்தா நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. ரெண்டுல செவ்வாய் வர ஒரு கோபமான ஒரு பேச்சு இருக்கும், அந்த பேச்சை தவிர்க்கணும். சொத்துக்களின் மூலமான வருமானம் வரும். வீட்டை வாடகைக்கு விடுறது, கடைகள் கட்டி வாடகைக்கு விடுறது, அதனால நல்ல வருமானம் இருக்கும். சுக்கிர பகவான் இப்போ லாபத்தில் இருக்கார். ஆகவே திருமண செய்தி கூடி வரும். மனைவி வீட்டாருடைய சப்போர்ட் நல்லா இருக்கும். குடும்பத்தில் திருமண செய்திகள் கூடி வரும் நல்ல நாள். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு ஐந்தாம் இடத்துல போறார். இன்னைக்கு வண்டி வாகனங்கள்ல பிற்பகல் பொழுதுல கவனமா போகணும். ரொம்ப ஃபாஸ்டா போகக்கூடாது, வேகமாக போகக்கூடாது. இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக போகிறது மிக முக்கியம். சாலை விதிகளை மதித்து நடக்கணும். சிலருக்கு போக்குவரத்து போலீசாரால் ஒரு ஃபைன் விதிக்கப்படலாம், தவறாக சிக்னலை நீங்கள் மதிக்கலீங்கன்னு சொல்லி கூட. அதனால எந்த ஒரு விஷயத்திலும் சட்டத்தை மதித்து நடக்கணும். இன்னைக்கு கன்னிராசிக்காரர்கள் இன்னைக்கு வருமானம் வரும், பிஸ்னஸ் வருமானம் வரும், படிப்புல நல்ல வளர்ச்சி வரும், மருத்துவர்கள் நல்ல பெயரும் புகழும் பெறுவார்கள். Tulam ராசி அன்பர்களே, குடும்ப வருமானம் உயரும்.
இந்த செவ்வாய் பகவான் இருக்காரே, இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். நம்ம லைஃப் பார்ட்னருக்கு ஃபாரின் போகிற ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கூடி வரும். அதே நேரத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நமக்கு நல்ல பெயரும் புகழும் தருவார். சந்திர பகவான் நாலாம் இடத்துல இருந்துட்டு நல்ல கல்வி வளர்ச்சியை கொடுப்பார். அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்கணும்னு ஒரு ஆசை ஒன்று இருக்கு பாருங்க. அதுவும் ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் வாங்கினா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு தோன்றுறது. அப்படி வீடு வாங்கணும்னு ஆசைப்படக்கூடிய வாழ்க்கை இன்னைக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம் வருது. கல்வியில் ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். இன்னைக்கு நல்ல நாள். Viruccikam ராசி அன்பர்களே, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் சொன்ன அவ்வை. அந்த மாதிரி இன்னைக்கு பிள்ளையாருக்கு தோப்புக்கரணம் போட்டு வேண்டிக்கணும். நான் இதை விரும்புகிறேன், எனக்கு பண்ணி கொடுவோன்னு பிள்ளையார்ட்ட கேளுங்கோ, காரியம் நடக்கும். இதனால் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். படிப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சந்தோஷமான நாள். Tanucu ராசி என்பர்களே, சந்திர பகவான் இரண்டாம் இடத்துல போறார். நல்ல வருமானத்தை தருவார். குரு பகவானுடைய அருள்னால பெயரும் புகழும் கிடைக்கும். முக்கியமான மனிதர்களை சந்திப்பீர்கள் நீங்க. பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அதிகார பதவியை பெற்று தருவார் உங்களுக்கு. இப்போ முருகப்பெருமானை வழிபடணும். ஓ முருகா ஓ முருகான்னு சொல்லிட்டு இருந்தாலே வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எல்லாம் மனுஷாளுக்கு விலகும். அந்த முருகப்பெருமானை இன்னைக்கு வழிபடணும். நீங்க நல்ல வருமானம் வரும், சந்தோஷமா இருக்க போறீங்க. மகர ராசி என்பர்களே, நல்ல திருமண தகவல் வரக்கூடிய நாள். எதிர்பார்க்கும் நபர்கள் நம்மை வந்து சந்திக்கும் நாள். நம்ம ஒருத்தர் சந்திக்கணும்னு நினைச்சிட்டு இருப்போம், அவளே நம்மளை வந்து இன்னைக்கு சந்திப்பாங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்துக்கு எனக்கு ஒரு பார்ட்னர்ஷிப் இருந்தால் பரவாயில்லைங்கிற வாழ்க்கை நல்ல பார்ட்னர் கிடைப்பார். குடும்ப சந்தோஷம் பெருகும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும். கொஞ்சம் சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடியவா மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும், அது அவசியம். கும்பராசி என்பர்களே, இந்த நாளில் சந்திர பகவான் நம்ம ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல போறார். புதுசாக வேலை மாறணுங்கிற சிந்தனை இருக்கிறவாளுக்கு வேலை மாறும். வியாபாரத்திலே புதிய போட்டியாளர்கள் உருவாவார்கள், சமாளிப்பீங்க. ஹெல்த்தில் அதிக அக்கறை எடுத்துக்கிடணும். எது இருந்தாலும் உங்களை காப்பாற்றுவதற்கு இப்போ குரு பகவான் இருக்கார். அந்த குரு பகவான் அருளினாலே குடும்பத்தில் சுபகாரியங்கள் கூடி வரும். மனசுல பட்ட கஷ்டமெல்லாம் விலகும். நல்ல நாள். மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு பலருக்கு இந்த சந்திர பகவான் லாபத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் கிடைக்கிறது. ராசிக்கு பத்தாம் இடத்தை நோக்கி சந்திர பகவான் வருகிறார். ஆகவே இந்த நாள் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிறது.
வெளிநாட்டில் இருக்கேன் சார், வேலை வாய்ப்பு இல்லாமல் தவிக்கிறேன் சார்ங்கிற வாழ்க்கை வேலை வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் நடக்கும். உங்கள் பொறுமையினால் யாவரையும் வெல்லலாம். எதிர்பார்க்கும் காரியங்கள் வியாபாரத்தில் அனுகூலமாக முடியும். இது மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு இருக்க போகிறது. அன்பர்களே, நாளைய தினம் மீண்டும் சந்திப்போமா?